Today date முப்பது பதினொன்று இருபது இருபத்தி அஞ்சு. ம் இப்போ சிங்கப்பூரில் electrical work electrical work பார்ப்பீங்க. அதில் வந்து trunking trunking வந்து எப்படி கட் பண்ணுறது நிறையா பேருக்கு இது ரொம்ப கற்றுக்கன்னு நினைப்பாங்க. பட் எல்லாருக்கும் அதோட ஃபஸ்ட்டு பேசிக்லேருந்து நான் சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு வந்து how to cut trunking, how to cut T spelling தப்பாக இருக்கும், அதெல்லாம் அது ஒன்றும் அதிக. ட்ரங்கிங்கில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்க வேண்டியது ஆப்செட். ஆப்செட்டு இதுக்கு சொல்கிறேன், ஓகேவா? ஃபஸ்ட்டு நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது ட்ரங்கிங் எடுத்துக்கிட்டாங்களே இதை ஞாபகம் வச்சுக்கணும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லித்தரேன், அப்போ தான் புரியும், ஓகேவா? ரிமெம்பர் எம் பி ரிமெம்பர் ஸ்பெல்லிங்கெல்லாம் தப்பாக தான் இருக்கும், ஓகே பரவாயில்ல. பட்டு கால்குலேஷன் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னா சூப்பர் பத்துன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேவா? அதே மாதிரி டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவாக கூட்டிகிட்டு போவோம். டுவெண்ட்டி ஃபைவ்னா பத்து, ஃபிஃப்டினா இருபது, செவன்ட்டி ஃபைவ்னா முப்பது, அடுத்து ஹண்ட்ரட்னா நாற்பது, அடுத்து ஹண்ட்ரட் டுவெண்ட்டி ஃபைவ்னா ஐம்பது, அடுத்து ஒன் ஃபிஃப்டி அறுபது, அடுத்து ஒன் செவன்ட்டி ஃபைவ் எழுபது, அடுத்து டூ ஹண்ட்ரட் எண்பது, ஓகேவா? இதுதான். இது இப்படியே கண்டினியூ ஆகிட்ருக்கும். இப்படியே கண்டினியூ பண்ணிக்கோங்க. ஓ this one continue same. அடுத்து இதில் என்னென்னா டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து நமக்கு கேசிங் தான் இருக்கும். இப்போ ட்ரங்கிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபிஃப்டி. அப்போ ஆப்செட்டு இது வந்து எதுக்குன்னா ஆஃப்செட் ஓஎஃப்எஃப் சிடி ஆஃப்செட்டு, ஓகேவா? இப்போ ஆஃப்செட்டுக்கு இது என்ன இதுன்னா அளவு வைக்கிறது. டுவெண்ட்டி ஃபைவ்னா பத்து, அப்போ ஐம்பது உங்களுக்கு இப்போ ஃபிஃப்டி ட்ரங்கிங். இப்போ வந்து ட்ரங்கிங்கில் வந்து ரெண்டு பக்கம் இப்படி இருக்கும், ஓகேவா? ரெண்டு பக்கம் இதுதான் ட்ரங்கிங்.
இப்படி இருக்கும். தெரியலை, சரி விடுங்க. இப்போ இந்த பக்கம் இதோட அளவு ஃபிஃப்டி, பாட்டம் ஃபிஃப்டி. அப்போ அது வந்து fifty into into fifty trunking normal. Okay. இதுக்கு இப்போ வந்து நான் என்ன சொன்னி என்ன சொல்லியிருக்கேன், ஃபிஃப்டினா எவ்வளோ, இருபது. அப்போது நீங்கள் ட்ரங்கிங்க்கு அளவு வைக்கிறீங்க, ஆப்செட் அடிக்க. இப்போ ட்ரங்கிங்கில் வந்து நீங்கள் அளவு இப்போ வந்து எக்ஸாம்பிள், இப்போ இது வந்து ஒரு வால், இது ஒரு வாலில் இருந்து நீங்கள் ஆப்செட் அடிக்க போகிறீங்க. இதுலேருந்து இப்படி ஏறுது. அப்போ இந்த ஆப்செட்டுக்கு வந்து நம்ம மார்க் பண்ணுவோம்ல அந்த அளவு. அப்போ இங்கேருந்து இந்த அளவு ஒரு ஐநூறுன்னு வச்சுப்போம், ஐநூறு. அப்போ நீங்கள் எடுக்கிறீங்க டேப்பில் ஐநூறுக்குள்ள வச்சு ஒரு கோடு, ஒரு மூணு கோடு போடுவாங்க பார்த்துருக்கீங்களா? கோடு போட்டு மார்க் பண்ணுவாங்கல்ல, அப்படி இப்படியெல்லாம் மார்க் பண்ணுவாங்கல்ல. இந்த மார்க்கிங்கோட இந்த டிஸ்டன்ஸு தான், இந்த டிஸ்டன்ஸ் எவ்வளோ வைக்கணும், இந்த மூணு கோடு மார்க் பண்ணுறோம்ல, இது வந்து ஃபிஃப்டி ட்ரங்கிங்க அப்படின்னா ஃபிஃப்டிக்கு எவ்வளவோ இருபது. அப்போ இங்கே இருபது, இங்கிட்ட இருபது வைக்கணும். இதே வந்து இப்போ ஹண்ட்ரட் ட்ரங்கிங் வந்து இப்போ வந்து ட்ரங்கிங்கோட சைஸு ஹண்ட்ரடு. அப்போ இந்த மூணு கோட்டோட இந்த டிஸ்டன்ஸ் எவ்வளோ வைக்கணும், ஹண்ட்ரடுனா நாற்பது. அப்போ நீங்கள் அளவு வச்சு நாற்பது, இங்கிட்டு நாற்பது, அடுத்து வச்சு அடுத்த இதில் வந்து இப்போது ட்ரங்கிங்கு இந்த மூணு கோடோட டிஸ்டன்ஸ் எவ்வளோ வைக்கணும்னு உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த மூணு கோடோட டிஸ்டன்ஸ் வந்து இப்போ இது வந்து hundred hundred by hundred into hundred. அப்போ அந்த மூணு கோடோட டிஸ்டன்ஸு நாற்பது நாற்பது. ஓகேயா? இதுதான் பேசிக்கு, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ அந்த மூணு கோட்டோட டிஸ்டன்ஸ் எவ்வளோ வைக்கணுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கரெக்டாக. கேமரா எங்கிட்ட வந்திருக்கு. ஓகே, இப்போ இதில் வந்து ஃபிஃப்டினா அந்த மூணு கோட்டுக்கு இங்கே ஃபிஃப்டி அப்படின்னா இங்கிட்டு இருபது கோடு, இங்கிட்டு இருபது, அதான் அந்த மூணு கோடு இருபது இருபது வைக்கணும். வச்சு கட் பண்ணோம்னா நமக்கு ஆப்செட் கிடைக்கும். இந்த கட்டிங்கு அப்புறம் ஆப்செட் வந்து உங்களுக்கு வந்து இப்போ ஒரு trunking இதில் ரன் ஆகிட்டுருக்கு. இதில் இப்போ trunking ரன் ஆகுது. இந்த இடத்துல ஏதோ ஒரு ஆப்ஜெக்ட் ஏதோ ஒன்று இருக்குது. அப்போ உங்கள் trunking இதுக்கு மேலே எப்படி போகணும், கரெக்டாக? அப்போது ட்ரங்கிங்கை நம்ம ஓட்டுறோம், இங்கே ஆப்ஜெக்ட் இருக்குது. அப்போ இந்த இடத்துல வந்து நேராக வந்து இங்கே அடித்து கரெக்டாக அது மேலே போகணும் இப்படி. அப்போ நம்ம இதை எப்படி கால்குலேட் பண்ணுறது, அப்போ அந்த டிஸ்டன்ஸை நம்ம எப்படி கால்குலேட் பண்ணி கரெக்டாக அடிக்கிறது, அதெல்லாம் நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வேணும்னா தேவைப்படுற ஆள் சொல்லுங்கள், நான் சொல்லித்தர்றேன். அடுத்த வீடியோ போடுவோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இப்போதைக்கு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குது. இதை கட் பண்ணுறதுக்குள்ளே அந்த மூணு கோடு போட்டு இங்கிட்ட எவ்வளோ வைப்போம், எந்த ட்ரங்கிங்க்கு எவ்வளோ வைக்கணும். நமக்கு டெஸ்ட் அடிக்கையில் இருபது இருபது வைங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பா, அது ஃபிஃப்டி trunking. அப்போது ஹண்ட்ரடு ஒன் ஃபிஃப்டி ஃபோர் ஹண்ட்ரடுக்கெல்லாம் எவ்வளோ வைக்கணும் அப்படின்னு இதில் இருக்குது, பார்த்துக்குங்க. அடுத்து மேற்கொண்டு உங்களுக்கு எல்லாம் அடுத்தடுத்த இதில் தெளிவாக சொல்லித்தரேன். இப்போதைக்கு ரொம்ப குழப்பிக்கிறாதீங்க. இதை மட்டும், இது பத்து இருபது முப்பது இந்த இது எதுக்கு வைக்கிறோம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னும் அதில் நிறையா ஃபார்முலா, நைன்டி எப்படி அடிக்கணும், ஆப்செட்டுக்கு எவ்வளோ வைக்கணும், இதெல்லாம் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்லித்தரேன். Okay, bye.